பேர் மகேஷ் கிருஷ்ணன். நான் இங்கே சேலமில் தான் இருக்கேன். நான் பிஇ சிவில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் சைட் ஒர்க்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ சர்வேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது எனக்கு. ஸோ சேலம் சர்வேல வந்துட்டு ஜாயின் பண்ணேன், சர்வே படிக்கலாம் அப்படின்ட்டு வந்து இங்கே ஒரு 1 வீக்ஸ்லேயே வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் என்னால் ஃபீஸ் கட்ட முடியல. அப்போ வந்துட்டு நான் இந்த மாதிரி ஜாபுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுறேன், ஃபீஸ் பெண்டிங் ஃபீஸ் எல்லாமே பே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் ஓகேன்னு சொல்லி எனக்கு வந்து ஜாப் ஆஃபரும் பண்ணி கொடுத்தாங்க. கேட்குற பிளேஸ்லேயே வந்து ஜாப் ஆஃபர் பண்ணி கொடுத்து இப்போ வந்துட்டு அவங்க சர்டிஃபிகேட்டுக்கும் ரெடி பண்ணுறாங்க. நான் இப்போ ஜாபு கம்ப்ளீட் ஆகி ஜாபுக்கு போனதுக்கப்புறமா ரிமைனிங் ஃபீஸும் பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணலான்ட்டு இங்கே வந்து கரெக்டாக ஒரு 15 டேஸ்லேயே அவங்க டீச்சிங்கும் கொடுத்துறாங்க, ப்ளேஸ்மெண்ட்டும் வாங்கி தந்துடுறாங்க. சார்.
நீங்கள் என்ன சேலரியில் போகிறீங்க? எப்படி கான்ஃபிடன்ட் வந்தது சொல்ல முடியுங்களா?
இப்போ எனக்கு வந்துட்டு இப்போ ஸ்டார்டிங் 23,000 சேலரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. கான்ஃபிடென்ட்னா இப்போ நம்ம இங்கே வந்தோம், 15 டேஸில் ட்ரைன் ஆகிடுச்சு. இப்போ இவங்க வந்து நிறைய இங்கே லோக்கல் சைஸ்லேயே என்னை ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண இது ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. அப்போ போகும்போது ஒவ்வொரு சைட்லேயும் ஒவ்வொரு அனுபவம் வந்தது. அப்புறம் வந்துட்டு நாமளே தனியாக ஒரு சைட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி போய் பண்ணோம். அதுக்கு அவங்க அலோவ் பண்ணாங்க. போய் அது பண்ணதுக்கப்புறமா ஓரளவுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. திருப்பி வந்து திருப்பி வந்துட்டு நம்ம பிளேஸ்மெண்ட்டுக்கு ஓகே ஆகிட்டீங்க, நீங்கள் பார்க்க இது பிளேஸ்மெண்ட்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னாங்க.
எனவே சொல்லுங்கள் சார்.
ஸோ ட்ரை பண்ணோம், ஜாப் பிளேஸ்மெண்ட் ஆகிடுச்சு.
எனவே வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்கள்.
ஓகேங்க சார்.
Thank you.